வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Sonalika DI 47 RX tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika RX 47 டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2012ங்க, 2012 மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு 50% மேலே இருக்கும். வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவான வண்டிங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி டாப் இல்லைங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வந்துருங்க, சிங்கிள் கிளச் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 குத்து, 9 குத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Sonalika RX 47 tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ், மணிக்கு எவ்வளோ டீசல் போகுது என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் யாராவது சோனாலிகா டிராக்டர் எடுக்கலாம்னு நினச்சாங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு 5-10 அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் சொல்லியிருக்குதுங்க. ஒரு 2.40, 2.45 அந்த ரேஞ்சு கொடுக்கலாம். கால் பண்ணி ரேட் ரொம்ப கம்மியாக கேட்குறவங்க கால் பண்ண வேணாங்க. அப்படி ஏதாவது விலை கம்மியாக வண்டி இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வீடியோ போடலாம், தேவை இருக்கவங்க எடுத்துக்குவாங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.